திரையுலகில் மிகவும் பிரபலமான நடிகர்களுள் ஒருவர்தான் roboshankar. Ajith, Vijay, Suriya, Dhanush என பல்வேறு முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்துள்ளார். தொலைக்காட்சியில் இருந்து வெள்ளித்திரைக்கு வந்து தனக்கென்று தனி இடத்தை பிடித்துள்ள ரோபோ சங்கருக்கு indraja சங்கர் எனும் ஒரு மகள் இருக்கிறார். இவர் அட்லி இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளிவந்த பிகில் திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமானார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவருடைய சொந்த மாமன் karthik என்பவருடன் indraja சங்கருக்கு பிரம்மாண்ட முறையில் திருமணம் நடைபெற்றது. இதன் பின் இருவரும் ஜோடியாக mr and mrs chinnathirai நிகழ்ச்சியில் போட்டியாளராக களமிறங்கியுள்ளனர். இந்த நிலையில் mr and mrs chinnathirai நிகழ்ச்சியில் நடுவர் ராதா எப்போது மகிழ்ச்சி செய்தியை எங்களுக்கு சொல்ல போகிறீர்கள் என இருவரிடமும் கேட்க இந்திரஜாவின் கணவர் karthik நாங்கள் இருவரும் தாய் தந்தை ஆகப் போகிறோம் என கூறி தனது மனைவி கர்ப்பமாக இருக்கிறார் என்ற மகிழ்ச்சி செய்தியை அறிவித்துள்ளார். இதன் பின் நிகழ்ச்சிக்கு வந்த roboshankar இங்கு இருப்பதிலேயே நான் தான் மிகவும் யங் தாத்தா என கூறி அந்த நிகழ்ச்சியில் உள்ள அனைவரும் இணைந்து karthik indraja தம்பதியை வாழ்த்தினர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.